எங்கள் குலதெய்வம் நாகம்மா, நீ இல்லாமல் துணை வேறு யாரம்மா?
jeeva naadi யில குலதெய்வம் என்ன மாதிரி முக்கியமான விஷயங்களை கத்துக் கொடுக்கும்?
எனக்கு குலதெய்வமே தெரியாது. நான் லவ் மேரேஜ். நான் நான் இந்த ஊர், எங்கள் வீட்டுக்காரர் இந்த ஊர்.
ஆ
என் குலதெய்வம் குலதெய்வம் எல்லாருமே சொல்கிறாங்க சார், தெரிஞ்சாதானே சார் கும்பிட்றதுக்கு, நீங்கள் வேற என் பிரச்சனையை புரிஞ்சுக்காத நீங்கள் குலதெய்வம் கேட்குறீங்க.
சரி.
நாங்கள் குலதெய்வன்றது உங்களுடைய ஒரு தாத்தா தான். உங்களுடைய குலம் வளர்ச்சி அடைய அவங்க ஒரு கோயில் கட்டி அவங்கள ஒரு தெய்வமாகவே மாற்றிடுவாங்க. குலதெய்வம் சொல்லிட்டீங்க சார், இப்போ அவங்கள போய் கும்பிட்டா என்ன ஆகும், கும்பல என்ன ஆகும்?
ம்.
jeeva naadi யில் குலதெய்வத்தை கண்டுபிடிச்சிடலாம். பல பேருக்கு நான் கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கேன். கண்டுபிடிச்சி கொடுத்து ரொம்ப நல்லா இருக்காங்க. ஒரு அஞ்சாறு முறை திருப்பி திருப்பி படித்து படித்து பார்க்கும்போது தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு விஸ்வகர்மா கோயில் ஒன்று இருக்கு. அதை சொன்னால் அவருக்கு வந்து நம்பவே மாட்டேன்றார். ஒரு ரெண்டு நாள் கழிச்சு போயிட்டு அங்கேருந்து போக முடியாது சார், எங்கள் சொந்தக்காரங்க ஃபுல்லாக இங்கே தான் சார் இருக்கிறாங்க, நாங்கள் கும்பிட்டுக்கிறோம் சார். குலதெய்வம் வீட்டுக்குள்ளெல்லாம் வராது குரு, வீட்டுக்குள்ளே வந்து தாங்க மாட்டேன் நீ.
ஆ GV Communication நேயர்களுக்கு வணக்கம். ஜிவி ஆன்மீகத்துல நம்ம jeeva naadi பத்தி தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அதுல முக்கியமா jeeva naadi யில ரியல் லைஃப்ல நடந்த நிறைய அற்புதங்களை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் வந்து ப்ளே பண்ணுது. சார், குலதெய்வத்தை பத்தி நிறைய பேர் இப்ப பேச ஆரம்பிக்கிறாங்க. குலதெய்வத்தை வந்து எப்படி வீட்டுக்குள்ள கொண்டு வர்றது, குலதெய்வம் நம்மளுக்கு யாருன்னே தெரியல அப்படின்ற கேள்விகள்லாம் இருக்கும்போது jeeva naadi யில குலதெய்வம் என்ன மாதிரி முக்கியமான விஷயங்களை கத்துக் கொடுக்குது?
சரி, இது நீங்கள் ஒரு சின்ன வயது என்னுடைய நண்பர். குலதெய்வம்னா என்ன?
நம்ம அப்பாவுக்கு முன்னாடி இருந்து யாரெல்லாம் எந்த ஒரு கடவுளை வந்து ஃபாலோ பண்றாங்களோ அவங்கள ரெகுலரா ஃபாலோ பண்ணி அவங்களுடைய முறையை வந்து பின்பற்றுறது தான் குலதெய்வம் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அந்த குலத்தை காக்கக்கூடிய தெய்வம் குலதெய்வம் அந்த மாதிரி.
குலதெய்வன்றது உங்களுடைய ஒரு தாத்தா தான்.
ஆ ம் நம்மளுடைய தாத்தா.
எப்படி தாத்தாவோ பாட்டியோ, அவர் இப்போ கிடையாது.
ம்
மனித குலம் தோன்றும் போது அவர் இருந்தார்.
ம்
அவர் போன பிறகு அவர் ஒரு சித்தராக இருந்திருக்கலாம், ஒரு நல்லவராக இருந்திருக்கலாம், ஒரு நல்ல உள்ள கொண்டவராக இருந்திருக்கலாம். அவர் அந்த கிராமத்தில் ஒரு ஒரு அந்த காலத்துலலாம் ஒரு ஒரு கிராமன்றது ஒரு குறிப்பிட்ட தொழில் செய்கிறவங்க தான் இருப்பாங்க. ஜாதியெல்லாம் அப்போ கிடையாது.
ம் ஆமா, தொழில் தொழில்
தொழில் தொழில் அடிப்படையில் ஜாதி வந்துச்சா, அதுக்கு அவர் தான் அவர் முதியவர்.
ஆமா.
அவர் இருந்துட்டா அவர் வணங்குவாங்க. அப்போல்லாம் சாமி மனுஷனே சாமின்னு தான் கூப்பிட்டுருந்தாங்க.
ம் ம் ம்
இப்போ தான் சாமியெல்லாம் போய் ஹாய் அப்படி ஆயிடுச்சு.
ஆமா.
எப்படி ஹாய் தான்,
ஹாய், ஹலோ, ஹாய். ஆ
ஹை ஹை ரெண்டு ஹாய் போட்டால் நம்மளை மாட்டு வண்டி ஓட்டுற மாதிரி ஆகிடும்.
ஆமா ஆமா ஆமா.
மெயில் என்ன அது மாதிரி குலதெய்வம் வந்து நம்ம உங்களுடைய ஒரு தாத்தா பாட்டி தான்.
ஆ. ம். ம். ஓகே.
அவங்க வந்து கால அளவில் நீங்கள் உங்கள் உங்களுடைய குலம் வளர்ச்சி அடைய அடைய அவங்க ஒரு கோயில் கட்டி அவங்கள ஒரு தெய்வமாகவே மாற்றிடுவாங்க. இப்போ குலதெய்வம்னு சொல்லிட்டீங்க சார், இப்போ அவங்கள போய் கும்பிட்டா என்ன ஆகும், கும்பல என்ன ஆகும்?
ம். ம்.
இந்த ரெண்டு கேள்வி உங்கள் மனசில் ஓடுது.
ஆமா. கண்டிப்பா. அதான் கேட்டேன்.
அதான் கும்பிட்டா யமனே வந்து பேர் எடுக்கணும், யமனே வந்து தினேஷோட உயிர் எனக்கு வேணும், எனக்கு நைட்டு ஈவினிங் எடுத்துன்னு நான் போகிறேன், இவருக்கு இங்கே பூமியில் வாழ்ந்தது போதும் அப்படின்னா அன்னைக்கு காலைல இல்லை மத்தியானம் வந்து குலதெய்வத்துக்கு வேண்டியிருந்தாருன்னா தினேஷ் யமன் சொல்லுவார், யமன்கிட்ட சொல்லுவாராம் குலதெய்வம், அவன் இன்னும் ஒரு பத்து வருஷம் இருக்கட்டும்பா, நம்ம குலத்தில் கொஞ்சம் வேலைலாம் இருக்குது, நம்ம கம்யூனிட்டிக்கு கொஞ்சம் வேலை செய்யணும் அவன், அதனால் ஒரு பத்து வருஷம் விட்டு வை, இல்லை இல்லை அவனை முடிச்சிடலான்னு, இல்லை இல்லை கொஞ்சம் விட்டு வைப்பா தம்பி அப்படின்னு சொல்லிட்டா யமன் ரிட்டர்ன் ஆகிடுவார்.
ம். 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 ஆ. அப்படியே ஓகே. அந்த லெவலுக்கு பவர்.
அந்த அளவு குலதெய்வனை குலதெய்வம் யமனை கேட்டு தான் குலதெய்வனை உயிர் உயிரெடுக்கணும்.
ஓகே.
இப்போ நாகரிக வளர்ச்சியில்
ம். ம்.
இப்போ reels இல் எடுத்து கேட்டால் யார் நல்லா reels பார்க்குறான்னா நீ சொல்லுவ, யார் ரொம்ப reels டான்ஸ் ஆடுறான்னா டிஃபால்ட்டாக சொல்லிட்டுவேன்.
ம். ஆமா.
சார் இப்போ இந்த படத்தோட வருமானம் என்னென்னு கேட்டால் இது கூட தெரியாது கிடையாது சார் அப்படின்னு டக்குன்னு சொல்லுவேன் நீ.
டக்குன்னு சொல்லிடலாம். ம். ஆமா.
என்ன இப்போ ட்ரெண்டிங்காக என்ன வீடியோ போயிருக்கு தம்பின்னா ஐயோ இதை சொல்கிறேன் என்ன.
ம். இதுதான் அப்படின்னு சொல்லிடலாம். ம்.
ஆனால் குலதெய்வம் என்ன தம்பின்னு கேட்டால் எங்கே இருக்குதுன்னு கேட்டால் குலதெய்வம் எல்லாத்துக்கும் தெரியும், தெரியாத ஒன்றும் இல்லை.
தெரியாது.
ஜீவ நாட்டில் குலதெய்வத்தை கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
பல பேருக்கு நான் கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கேன். கண்டுபிடிச்சி கொடுத்து ரொம்ப நல்லா இருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்காங்க. இப்போ ரெண்டு எனக்கு வீர இப்போ ரெண்டு எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்கிறேன். கோவை மாநகரத்துலேருந்து ஒருத்தர் பேசினார்.
ம்.
அது எனக்கு ரொம்ப ரொம்ப வேலை வாங்கின குலதெய்வம் கண்டுபிடிக்கிறது. என்ன, அவங்க விஸ்வகர்மா குலத்தை சேர்ந்தவங்க.
ம். ம். ஓகே.
அவங்க குலதெய்வமே என்னன்னு தெரியாத கஷ்டப்பட்டு வந்துக்கிறாங்க.
ம்.
ரொம்ப தேடி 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 கண்டுபிடிச்சி ஒரு அஞ்சாறு முறை திருப்பி திருப்பி படித்து படித்து பார்க்கும்போது தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு விஸ்வகர்மா கோயில் ஒன்று இருக்கு.
ஓ! Okay, okay.
அதை சொன்னால் அவருக்கு வந்து நம்பவே மாட்டேன்றார். எனக்கு எங்களுக்கு தஞ்சாவூருக்கும் சம்மந்தமே இல்லை சார், நீங்கள் என்ன சார் நான் கோயம்புத்தூருக்கு வந்து இவ்வளோ நாள் ஆச்சு எப்படி சார் போகிறதுனாரு.
ம்.
எப்பா சாமி நாலு மணி நேரம் நம்மளை போட்டு பெண்டு கைட்ட இதை போயிட்டு வந்தாலும் சொல்லு, அதுக்கப்புறம் படிக்கலாம், ரெஸ்ட்டாக எடுத்துக்கிறேன்னா.
ம்.
ஒரு ரெண்டு நாள் கழிச்சு போயிட்டு அங்கேருந்து போக முடியாது சார், எங்கள் சொந்தக்காரங்க ஃபுல்லாக இங்கே தான் சார் இருக்கிறாங்க, நாங்கள் கும்பிட்டுக்கிறோம் சார்.
சூப்பரு. ஆ.
நான் எங்கள் அப்பா எங்கேயோ கோயம்புத்தூர் பக்கம் வந்தது தங்கி போட்டா நான் அங்கேயே பிறந்து வளர்ந்து நான் கோயம்புத்தூர் பக்கத்தில் குலதெய்வத்தை இருக்கிறேன் அப்படின்னு அந்த கோயிலை பற்றி ஃபோட்டோலாம் எடுத்து அனுப்பிச்சார்.
ஓகே.
எனக்கே ரொம்ப சந்தோஷம். தொழில் தொழில் சார்ந்த ஒரு முதியவர் அந்த அந்த கோயில் அங்கே இருக்குது, அங்கே நல்லா இருக்காங்க.
மின்சார வாரியத்தில் வேலை செய்கிற ஒரு பெரிய பதவியில் இருக்கிற ஒரு அம்மா ஃபோன் பண்ணாங்க. அவங்களுக்கு குடும்பத்தில் ஊறப்பட்ட பிரச்சனை. எடுத்தோன்னே கேட்டேன், என்னம்மா குலதெய்வம் பார்க்குறீங்களா? இல்லை இல்லை சார், எனக்கு குலதெய்வமே தெரியாது, நான் லவ் மேரேஜ், நான் நான் இந்த ஊர், எங்கள் வீட்டுக்காரர் இந்த ஊர், என் குலதெய்வம் குலதெய்வம் எல்லாருமே சொல்கிறாங்க சார், தெரிஞ்சாதானே சார் கும்பிட்றதுக்கு, நீங்கள் வேறு என் பிரச்சனையை புரிஞ்சுக்காத நீங்கள் குலதெய்வம் கேட்குறீங்கன்னாங்க.
ஆ. ஓகே. ம்.
சரி அந்த அம்மா படிக்கலான்னு சொல்லிட்டு படித்து பார்த்தா அந்த அம்மா வீட்டிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் இருக்குது அந்த அம்பாள்.
பக்கத்திலேயே இருந்திருக்கு.
அந்த அம்பாள்
ஆ ஆ ஆ.
போயிட்டு வாம்மா அப்படின்னு
ம்.
போயிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க, சூப்பர் சார், முதல் விஷயம் குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி கொடுத்துறீங்க, ரெண்டாவது விஷயம் எங்கிட்ட சண்டை போட்டு போன வீட்டுக்காரர் வந்துட்டார்,
ம். சூப்பர். ஆ.
சந்தோஷமாக இருக்கிறேன் சார், இப்போ என்ன சார் செய்யணும் அப்படின்னு. ஒன்றும் செய்ய வேணாம், நீ என்னை டிஸ்டர்ப் பண்ணாத,
<laughs> ஆ.
என்ன டிஸ்டர்ப் பண்ணாதம்மா, உனக்கு ஒரு குலதெய்வம் வீட்டுக்குள்ளே இருக்குது, ஒரு குலதெய்வம் வெளியில் இருக்குது, வீட்டுக்குள்ளே இருக்கிற உங்கள் வீட்டுக்காரரு, அந்த அம்மா அம்மாவை போய் கும்பிட்டு நம்மளை கொஞ்சம் விட்டுருமா தாயே, ஆமாம் உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் என்ன சொல்லுங்க, எனக்கு எந்த ஹெல்ப்பும் எனக்கு வேணாம் வேணாம், நீ என்ன விட்டுரு என்ன அப்படின்னு.
ம். ஆ. ஆமா. ம். வெளியில இருக்க அம்மன். ஆ. ஆ. ம்.
அது குலதெய்வம் வந்து இது நீங்கள் பதிவில் ஒரு கேள்வி கேட்ட, குலதெய்வம் வீட்டுக்குள்ளெல்லாம் வராது குரு, வீட்டுக்குள்ளே வந்து தாங்க மாட்டேன், நீ நீ தான் போய் கும்பிடணும்.
ஆ. அவ்வளோதான். ஆ.
நீ படுத்து படுக்கையில் படுத்துட்டு என்ன reels பார்த்துட்டு மிஸ்டர் குலதெய்வம் கொஞ்சம் வந்துட்டு போனா வராது, நினைச்சிட்டியா?
ஓகே. ம். <laughs> ஆ மாட்டாங்க. ஆ.
நீ உன் நட்சத்திரத்தை அன்னைக்கோ பிறந்த திதி அன்னைக்கோ என்ன பிறந்த திதி அன்னைக்கோ அல்லது வந்து பிறந்த நாள் தமிழ் வருட நாள் அன்னைக்கோ இல்லை ஒரு நல்ல நாள் அன்னைக்கோ அங்கே போய் உட்காரணும்.
ம். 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 ம்.
என்ன உட்காரணும்.
புரியுது, புரியுது.
இதில் இன்னொரு பிரச்சனை இருக்குது. இப்போ சப்போஸ் கல்யாணம் பண்ணிட்டு ஒரு பொண்ணு வந்துட்டான்னு வச்சுக்கா, புருஷன் வீட்டு குலதெய்வத்தை கும்பிடணுமா? அதெல்லாம் டுபாக்கூர், அதெல்லாம் செய்யக்கூடாது.
ஆமா, ஆமா.
ரெண்டு குலதெய்வம் தான் கும்பிடணும்.
ஓகே. புரியுது. ரெண்டு பேரையும் மதிக்கணும்.
ஆமாம், நீ போய் உன் மனைவி வீட்டு குலதெய்வத்தை கும்பிடணும், மனைவி உன் வீட்டு குலதெய்வத்தை கும்பிடணும்.
ம்.
அதில் தானே பாகுபாடு போட்டு சொத்து பிரிச்சு கூடாது.
ம். புரியுது, புரியுது.
அப்போ ஊ ஊரில் போய் பார்க்கணும், குலதெய்வத்தை எதனா சிதைச்சு கிதைச்சி விட்டானுங்களா என்ன.
ம். ம்.
குலதெய்வம் மட்டும் முக்கியம் இல்லை தினேஷ், எல்லை இது எல்லை காவல் தெய்வம்னு இருக்கும் ஒவ்வொரு ஊர்லேயும்.
ஆமா, ஆமா. ம்.
அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கி தான் நீ உள்ளே போக முடியும்.
கரெக்டு.
புரிஞ்சியா?
ம். ம். ம்.
நேராக உன் ஊர் போய் இறங்கி இப்போ எல்லை காவல் தெய்வத்தை கண்டுக்காத நீ போனால் அவன் ரிட்டர்ன் வரும்போது ஒன்று பிடிச்சிப்பார்.
ம். கரெக்டு.
பிடிக்க மாட்டார், காரை பஞ்சர் பண்ணுவார், சிக்கலை சிக்கலை உருவாக்கிறார்.
அதான் ஏதாவது ஒரு சிக்கல்கள் பார்க்கலாம். கரெக்ட். ஸோ
அதனால் எல்லை காவல் தெய்வம் குல தெய்வம் ரெண்டும் முக்கியம்
ரொம்ப முக்கியம். ஸோ குலதெய்வம் வந்து எப்படி நம்ம வாழ்க்கையில மாற்றங்களை கொடுக்குது அப்படின்றத நம்ம இந்த விஷயங்கள் மூலியமா புரிஞ்சுக்கிட்டோம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக. அதில் எந்த மாற்றமே ஒரு விஷயம் கூட குலதெய்வத்துக்கு போனால் ஆண் குலதெய்வமாக இருந்தால் அவன் கொடுக்குற விபூதியை வாங்கி டெய்லி வாரத்துக்கு ரெண்டு மூணு முறை உடம்புல எல்லா இடத்துக்கும் பூசிக்கிறது வந்து அவ்வளோ பெரிய எனர்ஜியை கொடுக்கும்.
கண்டிப்பா. ம். புரியுது.
பெண் குலதெய்வமாக இருந்தால் அங்கே இருக்க தண்ணீர் எடுத்துகிட்டு வந்து அபிஷேகம் நம்ம குளிச்சுக்கிறது வந்து அவ்வளோ பெரிய எனர்ஜியாக இருக்கும்.
டீடாக்ஸ் பண்ணும் நம்மளுடைய
அது டீடாக்ஸ் இல்லை, நம்மளை சுற்றி ஒரு நல்ல நல்ல ஹோராக இருக்கும்,
அதான் நெக நெகட்டிவ்லாம் எடுத்துட்டு நம்ம நல்ல வைப்ரேஷனை வந்து ஃபீல் பண்ணலாம்.
ஃப்ரெஷ்ஷாக இருப்போம் நம்ம. பட் நம்ம வேலையை நம்மளை அதாவது பசிக்கும் போது சாப்பிட்டா போதும்ல,
ஆமாம்.
அது ஜீரணம்னா போதும்ல உனக்கு.
ம் கரெக்ட்.
என்ன நம்மளை இன்விசிபிளாக இப்போ ஏசி இருக்குது, இன்விசிபிளாக லே லைட் எரிஞ்சிட்டு இருக்குது, நம்ம ஒர்க்கை பார்த்துட்டு இருக்கிறோம்ல, எல்லாம் உள்ள எல்லாம் ஒர்க்கை பார்க்காத பார்த்துக்கோ.
ம் ம் ம்.
அது
சூப்பர். கரெக்ட்.
ஆமாம், குலதெய்வத்தோட எந்த தெய்வம் உன்னை காப்பாற்றணும்னு அவசியமே கிடையாது, ஒரு தெய்வம் போதும்.
கரெக்டாக சொன்னீங்க சார். ஸோ ஜீவநாடியில் குலதெய்வம் வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்றத புரிய வச்சிங்க.
அதை தான் ஒரு பாட்டில் சொல்லிட்டார், தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைனாரு.
ம். மந்திரம்.
அது உங்கள் அப்பா அம்மா நினச்சிக்காத, அந்த கோயில் அந்த தந்தை.
சிறப்பு. மேலும் இது போன்ற பல விஷயங்களை நம்ம தொடர்ந்து பேசுவோம் சார். நன்றி.
நன்றி, thank you.